ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/1/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இப்பொழுது சக்தி சேனையின் பெயரை நிரூபணம் செய்ய வேண்டும். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை சக்தி சேனையின் போர் வீரன் என்று நினைக்கிறீர்களா? எப்படி உங்களுடைய குழுவின் பெயர் சக்தி சேனையாக இருக்குதோ அப்படி நீங்கள் உங்களை சக்தி என்று நினைக்கிறீர்களா? இந்த பெயரும் உங்களுடைய அறிமுகத்தை கொடுக்குது. ஏன்னா இது காரியத்தின் ஆதாரத்தில் இருக்குது. சக்தி சேனையின் அர்த்தமாவது அனைத்து சக்திகளும் நிறைந்த ஆத்மாக்களின் குழு. எப்படி பெயர் அறிமுகத்தை நிரூபிக்குது அப்படின்னா அதே மாதிரி நடைமுறையில் காரியமும் இருக்குதா அப்படிங்கிற கேள்விதான் எழுது. அனைத்து சக்திகள் நிரம்பியவராக ஆவதற்கான வழியை கூறிக்கொண்டே எப்பொழுதும் தந்தை பெயர் என்ன மற்றும் தந்தையின் மகிமை என்ன என்ற இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பாபா சொல்றாங்க. அதன் பிறகு எது தந்தையினுடைய காரியமோ அதுவே என்னுடைய காரியமாகவும் இருக்குதா அப்படின்னு சிந்திங்க. ஒருவேளை தந்தையினுடைய பெயரை நிரூபிக்கக்கூடிய காரியம் செய்யலை அப்படின்னா தந்தையினுடைய பெயரை எப்படி புகழடைய செய்வீங்க? தந்தையின் மகிமையாக சர்வ சக்திவான் என்பது இருக்குது. அதே மாதிரியே என்னுடைய சொரூபமும் இருக்கட்டும் அப்படின்னு யோசிங்க. ஏன்னா தந்தையின் மகிமையின் அனுசாரமாகத்தான் தன்னுடைய சொரூபத்தையும் உருவாக்கணும். தந்தை சர்வ சக்திவானாக இருக்கிறார் மற்றும் குழந்தைகள் சக்தியற்றவர்கள். தந்தை ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார் மற்றும் குழந்தைகள் படிப்பற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இது அழகாக இருக்குமா? ஒவ்வொரு நொடியும் முன்னேறும் கலையின் பக்கம் இருக்குதா அப்படின்னு இதை பார்க்கணும். ஒரு நொடி முன்னேறும் கலைக்கு பதிலாக நிற்கும் கலையாக இருக்க வேண்டாம். இறங்கும் கலைக்கான விஷயமோ இல்லவே இல்லை. நீங்கள் வழிகாட்டிகள். ஒருவேளை வழிகாட்டி நிற்கும் கலையில் வந்துட்டார் என்று நின்று விட்டார் என்றால் உங்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய உலகத்தின் ஆத்மாக்கள் எல்லோருமே நின்றுடுவாங்க. ஒருவேளை இன்ஜின் நின்றுடுச்சு அப்படின்னா கூடவே பெட்டிகளும் தானாகவே நின்றுடும் இல்லையா?
உங்கள் அனைவரின் பின்னால் உலகின் ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய ஒரு நொடி நின்று விடுவதும் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவு பொறுப்பை உணர்ந்து நடந்துக்கிறீங்களா? விசேஷ ஸ்தானத்துல விசேஷமான பதவியின் ரூபத்துல அனைவரின் பார்வையில இருக்கிறீங்க இல்லையா? அப்படி எப்பொழுது நாடகப்படி விசேஷ ஸ்தானத்துல விசேஷ பங்கை செய்வதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா தன்னுடைய விசேஷ பங்குக்கு மகத்துவம் கொடுத்து நடந்துக்கணும் இல்லையா? ஒருவேளை தன்னுடைய மகத்துவத்தை முன்வைக்கல அப்படின்னா மற்றவர்களுக்கும் உங்களுடைய மகத்துவத்தை ஏற்க மாட்டாங்க. ஆகையினால இப்போ தன்னுடைய வாழ்க்கை பங்கினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிங்க. நமக்கு மேலே எந்த பொறுப்பும் இல்லை அப்படிங்கிற இந்த எண்ணத்தை கூட இப்பொழுது வைக்காதீங்க. உங்கள் அனைவரையும் பார்த்து யாராவது முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா முடிவெடுக்க வைப்பவர் நீங்கள் தான் இல்லையா? ஒருவேளை ஸ்தாபன காரியத்துக்கான ஏற்பாடுகள் குறைவாக இருக்குதுன்னா விநாசத்துக்கான ஏற்பாடுகள் எப்படி ஏற்பட முடியும்? இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இவை இரண்டுக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது இல்லையா? அந்த நேரத்தில் தயாராகியே விடும் அப்படின்னு நினைப்பது கூட தவறு. ஒருவேளை வெகு காலமாக மகா விநாசத்தை எதிர்நோக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கான பயிற்சி இல்லை அப்படின்னா அந்த நேரம் வெற்றி அடைய முடியாது. இதற்காக வெகு காலத்து பயிற்சி தேவையாக இருக்கு. இல்லை அப்படின்னா பயிற்சிக்காக இத்தனை வருடங்கள் ஏன் கொடுக்கப்பட்டு இருக்குது? வெகு காலத்துக்கு தொடர்பு இருக்குது. ஆகவேதான் நாடகப்படி அதிக காலம் முயற்சி செய்வதற்காகவும் கிடைச்சிருக்கு. அதிக காலத்து பிராப்திக்காக அதிக காலத்து முயற்சியும் செய்யணும். அந்த மாதிரி வெகு காலத்து முயற்சி இருக்குதா? அறிவியலை சேர்ந்தவர்களுக்கு மகா விநாசத்திற்கான கட்டளை இடலாமா? ஒரு நொடிக்கான விஷயமே தான். சமீட்சை கிடைத்தது மற்றும் செஞ்சாங்க. அந்த மாதிரி சக்தி சேனையும் தயாராக இருக்குதா? எப்பொழுதுமே ஆத்ம அபிமானியாக இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு நொடியினுடைய சமீட்சை. கொஞ்ச காலத்துக்காக இல்லை, சதா காலத்துக்காக அப்படி ஆகிடுங்க. அந்த மாதிரி சமீட்சை கிடைக்குதுன்னா நீங்க ஆத்ம அபிமானியாக ஆகிவிடுவீர்களா அல்லது அந்த நேரம் சாதனத்தை தேடுவீங்களா?
ஞான பாயிண்ட்ஸ்களை யோசிப்பீங்களா அல்லது தன்னை ஸ்திரமாக்குவதற்காக முயற்சி செய்வீங்களா? ஆகவே இப்பொழுதிலிருந்தே அந்த மாதிரி முயற்சி செய்யுங்க. இராணுவத்தினருக்கோ திடீரென தான் கட்டளை கிடைக்கும் இல்லையா? நீங்களாகவே உங்களுக்கான புரோகிராமை தயாரிங்க. மேலும் நீங்களாகவே முன்னேற்றம் அடையுங்க. புரோகிராம் உருவானதுன்னா செஞ்சிடுவோம் என்ற இந்த ஆதாரத்தையும் வைக்காதீங்க. பட்டி உருவாகுதுன்னா 3 நாட்களை மிக நன்றாக கழிப்பீங்க. இதுலேயும் குழுவினுடைய சகயோகம் கிடைக்குது. ஆனால் இந்த ஆதாரமும் இருக்க வேண்டாம். சில நேரம் சகயோகம் கிடைக்க முடியும் மற்றும் வேறு சில நேரம் சகயோகம் கிடைக்க முடியாமலும் இருக்கும். செய்யும் பயிற்சி எதனுடைய ஆதாரத்திலும் இருக்கக்கூடாது. ஒருவேளை வாய்ப்பு கிடைத்துவிட்டது என்றால் நல்லதேதான். கிடைக்காத போதிலும் பயிற்சி செய்வதிலிருந்து விலகக்கூடாது. புரோகிராமின் ஆதாரத்தில் தன்னுடைய முன்னேற்றத்தின் ஆதாரத்தை உருவாக்குவது என்ற இதுவும் பலவீனம்தான். இதுவும் அனாதி புரோகிராம் கிடைச்சிருக்குது இல்லையா? அதை ஏன் நினைவு வைத்துக் கொள்வது கிடையாது? ஒவ்வொரு நேரமும் பட்டியில் இருக்கணும் அப்படிங்கிற இந்த அனாதி புரோகிராமும் கிடைச்சிருக்குது இல்லையா? நல்லது. எப்படி தன்னுடைய பெயரோ அப்படி காரியம் செய்யக்கூடிய தந்தையினுடைய பெயரை புகழடைய செய்யக்கூடிய ஒரு நொடியில் கிடைக்கும் கட்டளைப்படி தயாராகக்கூடியவர்களுக்கு, ஆதாரம் இல்லாமல் முயற்சி செய்யக்கூடிய ஆன்மீக போர் வீரர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.